வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும் அதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எள்ளு எண்ணெய் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கிறோம்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஊறுகாய் வந்து எங்கள் ஆயா சின்ன வயசில் வந்து வாணலில் செய்வாங்க. அதாவது மண் வாணல் இருக்குல்ல, அதில் செய்வாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எப்படி செய்யறது, ஊறுகாய் செய்யறதுன்னு நான் இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 10 எலுமிச்சம்பழம் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் க்ளீனாக கழுவணும். கழுவுனது வந்து நல்லா துணி வச்சு தொடச்சி இப்போ ஒன்று ஒன்றா என் பையன் போடுவான் பாருங்கள். பாருங்கள், ஒன்று நல்லா பழுத்ததாக எடுத்துக்குங்க. எடுத்துட்டு தொடச்சிட்டு அதை ஒன்று ஒன்றா போடுறோம் பாருங்கள். க்ளீனாக தொடச்சது வந்து நம்ம வந்து தண்ணி இல்லாமல் எண்ணெயில் போட்டிருக்கோம். இதை அப்படியே அடுப்பில் வைக்கணும், அவ்வளோதான். சிம்மில் வைப்போம் வாங்க. நம்ம ஒரு குழி கரண்டி அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும் இல்லையா? ஸோ இந்த நல்லெண்ணெயில் தான் நம்மளுடைய லெமன் வந்து ஒரு 10 பீஸ் லெமன் வந்து வெந்துட்டுருக்குப்பா. ஸோ இது நீங்கள் வந்து கேட்கலாம், ஏன் வந்து இது எண்ணெயில் வதக்கணும்? நம்ம வேக வச்சு போடுறது வந்து ஒரு நார்மல் டைப்பு, இது வந்து ரொம்ப பழைய காலத்தில் போடுற டைப்புப்பா இது. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு சின்னதாக குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு தான் நான் வந்து இதை வேக வைக்கிறேன் எண்ணெயிலே. ஸோ நமக்கு இதுக்கு தேவையான கார மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு வந்து கார மிளகாத்தூள் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம வந்து கார மிளகாத்தூள் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து இப்போ நல்லா அதே எண்ணெயில் சிம்லேயே அது வேகட்டும். நம்ம வந்து நல்லா எள்ளு எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் பாருங்கள், இவ்வளோ தான் கருஞ்சீரகம் சதக்குப்பையும் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போதும்ப்பா, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம நல்லா கிளறணும். ஏன்னா நம்ம கருஞ்சீரகம் வந்து சூடாக இருக்கும்போது எண்ணெயில் போட்டால் அதோடைய வாசனை கரெக்டாக நமக்கு ஊறுகாயில் இறங்கும். இது கூட நம்ம வந்து ஒரு 4 பிஞ்சு வந்து தாளிச்ச பத்திரி போட்டிருக்கோம், அந்த லேயர் லேயராக இருக்கிறது, அவ்வளோதான். ஸோ இதை நம்ம கிண்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருஞ்சீரகம் போடும்போதே நான் வந்து தாளிச்ச பத்திரி 4 போட்டேன். உங்களுக்கு தெரியாது, இதுதான் தாளிச்ச பத்திரி. ஸோ தாளிச்ச பத்திரி நம்ம வந்து நிறைய போடக்கூடாது, ஏன்னா இதோடைய வாசனை ரொம்ப நிறையா இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் பேக்கெட்டை காமிக்கணுன்றதுக்கோசமே நான் வந்து திருப்பி 4 பீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட பழைய ஊறுகாய் கூட நான் இதை மிக்ஸ் பண்ணிக்குவேன், அதனால் எனக்கு வாசனை சரியாக இருக்கும். அதனால தான் இப்போ திருப்பி உங்களுக்கு 4னா நம்மளுடைய ஊறுகாவில் வந்து அதோடைய வாசனை வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இதுவும் பழைய காலத்தில் எங்கள் ஆயா செய்கிறது தான், அதே மெத்தடை தான் நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் எள்ளு எண்ணெயில் தான் நீங்கள் வந்து இந்த ஊறுகாய் வந்து பச்சையாக போட்டு நீங்கள் வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட 4 நாள் வந்து வெயிலில் காய வைக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா வெயிலில் காய வைக்க போகிறோம். முக்கியமாக நம்ம வந்து காய வைக்கிறதுக்கு முன்னே நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து அந்த எண்ணெயிலேருந்து அந்த சாந்தெல்லாம் எதுவுமே எடுக்கக்கூடாது. வெறும் அந்த ஊறுகாய் பீஸ் மட்டும் தனியாக எடுத்து நம்ம காய வைக்கணும். ஏன்னா அதில் சிறு கசப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து காரம் போட்டது தேவையில்லை. இதை காய வச்சு அப்படியே எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இதுன்னு கமெண்ட்ஸ்.